السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد. கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மிக பெரும் கிருபையால் நாம் எல்லாம் ரமதானினுடைய கடைசி நாட்களிலே பயணித்து கொண்டு வந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹனுடைய நாட்டத்தால் நாம் இதுவரைக்கும் செய்த எல்லா விதமான நல்ல அமல்களையும் முழுமையாக ஒப்புக்கொண்டு அதனுடைய கூலிகளாக அவனுடைய ரிவா மற்றும் லிகா வல் ஜன்னா இவைகளை தந்து நம்மையெல்லாம் ரப்புல் ஆலமீன் மேலோங்க சிறப்பு செய்வானாக என்ற துஆவோடு, கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, மனிதனாக படைக்கப்பட்டிருக்கிற நாம் அதிலும் சிறப்பாக முஃமினாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மையெல்லாம் ஆக்கியிருக்கிறான். மூமினாக இருக்கக்கூடிய நாம் இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் சிரமங்கள், கவலைகள், துக்கங்கள், துயரங்கள், எத்துணை விதமான மனித நஷ்டங்கள் வந்தாலும், மனிதனுடைய சவால்கள் இருந்தாலும், அந்த சவால்களை எல்லாம் தாண்டி தாவி ரபினுடைய பொருத்தத்தை பெறுவதற்காக நாம் பாடுபடுவதற்காக வேண்டிதான் இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், வாழ்ந்து இருக்கிறோம். அந்த அடிப்படையிலே நாம் வெற்றியாளர்களாக மாற வேண்டும். ஏனென்று சொன்னால் உலகமும் சரி மறுமையும் சரி வெற்றியாளர்களைத்தான் விரும்புகிறது. வெற்றியாளர்களுக்குத்தான் இந்த உலகமும் மறுமையும் தலை சாக்கிறது என்பதை அல்லாஹும் ரசூலும் இஸ்லாமும் ஈமானும் நமக்கு கற்றுத்தருகிறது. அந்த அடிப்படையிலே கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு அருமையான சம்பவம் இதற்கு முன்னே நம்ம கேட்டிருப்போம். இருந்தாலும் ஒரு நினைவூட்டல், முக்கியமான நினைவூட்டல், தாய்மார்களுக்கெல்லாம் ஒரு ஆக சிறந்த ஒரு பாடம். தாய்மார்கள் கண்டிப்பாக இந்த உரையை கேட்டு பயன்பெற வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை, என்னுடைய மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு. கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நமக்கெல்லாம் ஃபிரௌனை நல்லா தெரியும். ஃபிரௌன் இரண்டாம் ராம்சேஸ் என்பதாக அறிவியல் நமக்கு சொல்லித் தருகிறது. அல் குர்ஆன் நமக்கு ஃபிரௌன் என்பதாக பெயர் வைத்து உலகை ஆண்ட மன்னர்களில் கொடுங்கோல் ஆட்சி தந்த மன்னராக இருந்தவன்தான் ஃபிரௌன்.
ஹதரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்திலே பல்வேறு விதமான தர்க்கங்கள் புரிந்தான், வாதங்கள் விட்டான். கடைசியிலே அவன் இழிவடைந்து மரணமடைந்தான் என்று அல் குர்ஆன் நமக்கு நம்மிடத்திலே பேசுகிறது. மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் சொன்னார்கள், எப்பா என் ரப்பு கிழக்கில் சூரியன் உதிக்கிறான், கிழக்கில் சூரியனை உதிக்க செய்கிறான், நீ என்ன உன் ரப்புக்கெல்லாம் ரப்பு, உன் அல்லாக்கெல்லாம் நான் அல்லான்னு சொன்னவன் தான் யாரு? ஃபிரௌன். அந்த ஃபிரௌனுடைய சம்பவங்களை எல்லாம் நம்ம பார்க்கணும், படிக்கணும். ஃபிரௌனுடைய ஆட்சியிலே ஆண் குழந்தைகள் பிறக்குமையானால் அந்த ஆண் குழந்தைகளை அவன் என்ன செய்து விடுவான்? கொன்று விடுவான். பெண் பிள்ளைகளாக இருந்தால் அந்த பெண் பிள்ளைகளை தன்னுடைய அடிமைகளாக ஆக்கிக் கொள்வான். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே, ஃபிரௌனுடைய வீட்டில் சிலை அலங்காரம் செய்யக்கூடிய சிகை அலங்காரம், மேக்கப்பு போட்டு ஃபிரௌனுடைய மகளுக்கு மேக்கப், அதாவது தலை சீவி விட்டு, இப்போ நம்ம பியூட்டி பார்லர்லாம் நம்ம பார்த்துருப்போம். நம்ம ஊர் பெண்கள்லாம் போக மாட்டாங்க, எல்லாம் நல்லவங்க, நம்ம தெரியும், நமக்கு இஸ்லாமிய பெண்கள்லாம் நமக்கு நல்லா தெரியும். பியூட்டி பார்லருக்கு போய் அல்லாஹ் தனக்கு கொடுத்த அழகை என்ன செய்ய மாட்டாங்க, கெடுத்து கொள்ளாமல் எதை அல்லாஹ் கொடுத்தானோ அதை பொருந்திக்கிட்டு வாழ்கிறவங்க தான். அப்போ பியூட்டி பார்லர் நமக்கு தெரியும், சிகை அலங்காரம். அந்த சிகை அலங்காரத்தை செய்யக்கூடியவர்களாக அம்மா மாஷிதா அவர்கள் இருந்தார்கள். மாஷிதா அப்படின்னா சீவக்கூடியவள்னு சொல்லிட்டு நமக்கு வரலாறு சொல்லித்தருது. மாஷிதா அம்மாவுடைய வரலாறை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். மாஷிதா அம்மா அவர்களுடைய பெயரை பற்றியோ அவர்களுடைய முழு வாழ்க்கை வரலாறு சம்பந்தப்படுத்தியோ எதுவும் நமக்கு கிடைக்க பெறலை. இல்லா மாஷா அல்லாஹ் ஒரு சில செய்திகள் கிடைச்சிருக்கு, அந்த செய்திகளை நம்ம பேசுவோம். கண்ணியமானவர்களே, மாஷிதா அம்மா ஃபிரௌனுடைய வீட்டிலே ஃபிரௌனுடைய மகளுக்கு சிகை அலங்காரம் செய்யக்கூடியவர்களாக பணி செய்து வந்தார்கள். ஒரு அடிமையாக இந்த வேலையும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு தடவை ஃபிரௌனுடைய மகளுக்கு யதார்த்தமாக ஒரு தடவை, எப்பயுமே நடக்கிற விஷயம், யதார்த்தமாக ஒரு தடவை சீவி விட்டுக்கிட்டு இருந்தாங்க. தட்டு தடுமாறி என்ன செஞ்சிருச்சுங்க, சீப்பு கீழே வந்துருச்சு. எப்பயுமே நடக்கிற விவகாரம் தான் இது. நம்ம வீட்டு பெண்மணிகள்லாம் நம்ம வீட்டு குழந்தைங்களை எழுப்பி அடித்து எழுப்பி தூக்கி நிமித்து உட்கார வச்சு என்ன செய்வாங்க, பல்லு விளக்குனுச்சோ விளக்குலையோ, மூஞ்சி கழுவுனுச்சோ கழுவுலையோ, அதெல்லாம் இல்லை.
இதே பொழப்பு, பொழுதனைக்கு இதே பொழப்பு, லேட்டாக எந்திரிக்கிறது, அம்மா சீவி விடு, அது சொல்கிறது இது சொல்கிறது அப்படின்ட்டு ஒவ்வொரு தாய்மார்களும் சீவி விடுவாங்க. ஏதாவது ஒன்று கீழே விழத்தான் செய்யும். சீப்பும் சரி, தலையில் மாட்டுறது சிண்டு முடி மாட்டுறது இருக்கிறோம், அந்த பேர் என்னன்னு தெரியல, மாட்டுறது அந்த ரிப்பர் பேண்டு விழத்தான் செய்யும். அப்படி ஒரு தடவை மாஷிதா அம்மா அவர்கள் சீவி விட்டுக்கிட்டு இருக்கிறப்ப சீப்பு கீழே விழுந்துருச்சு. இப்போ சீப்பு கீழே விழுந்துருச்சு. மாஷிதா அம்மா அவர்கள் பிஸ்மில்லான்னு சொல்லி அதை எடுக்கிறாங்க. நம்மளாம் என்ன செய்வாங்க, ஒரு காரியத்தை ஆரம்பித்தா பிஸ்மில்லான்னு சொல்லுவோம். அதானே நம்ம வழக்கம், அதான் நம்ம வழக்கம். பிஸ்மில்லா சொல்லப்படாத காரியம் இறைவனுடைய பரக்கத்தை விட்டும் அப்பாற்பட்டது. சாப்பிட்றதா இருக்கட்டும், குடிக்கிறதா இருக்கட்டும், தூங்குறதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, பிஸ்மில்லா, அல்லாஹ்வினுடைய திருப்பெயரால் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ஆரம்பிக்கணும். அப்போ சீவுற இன்ட்ரெஸ்ட் இல்லை. மாஷித்தா அம்மா யாருக்கு சீவுறோம் என்ன பண்ணுறோன்னு அது ஒரு ஜோஷில் என்ன பண்ணிட்டாங்க, பிஸ்மில்லான்னு சொல்லி சீப்பு எடுத்துட்டாங்க. ஃபிரௌனுடைய மகளுடைய காதில் விழுந்துருச்சு. ஃபிரௌனுடைய மகளுடைய காதில் விழுந்துருச்சு. ஏ என்ன சொன்னீங்க, என்ன சொன்ன அப்படின்னு ஃபிரௌனுடைய மகள் கேட்குறப்ப சொன்ன அந்த மாஷித்தா அம்மா நினைத்திருந்தால் தன்னுடைய பணி போயிருக்கும், தன்னுடைய இருப்பிடம் போயிருக்கும் அப்படின்னு நினைச்சு பயந்து என்ன செஞ்சிருக்கலாம், அதை சொல்லாம மறுத்திருக்கலாம், மறைச்சிருக்கலாம், அதை அப்படியே மழுப்பிருக்கலாம். ஆனால் அப்படி செய்யலை, தைரியமாக சொன்னாங்களா. மாஷித்தா அம்மா தன்னுடைய ஃபிரௌனுடைய மகளுக்கு என்ன சொன்னாங்களா, ஆமாம்மா நான் பிஸ்மில்லான்னு சொன்னேன், என்னுடைய இறைவனின் பெயரால் அப்படின்னு சொல்லி நான் எடுத்தேன் அப்படின்னு ஒன்று அந்த பெண்மணி கேட்டாலாம், இலாஹுன் கைர அபி, என்ன என் அத்தாவோட வேற கடவுள் உனக்கு இருக்கா? என் அத்தாவை காட்டிலும் கடவுள் இருக்கா? இந்த எகிப்து தேசமே என்னுடைய தந்தையை தான் கடவுளாக ஏற்றிருக்கிறது. நீ பாரு, வேலை செய்கிற கீழிருந்து மேல் வரைக்கும், மந்திரியிலிருந்து அமைச்சர்கள் வரைக்கும் எத்தனை பேர் இருந்தாலும் அத்தனை பேருக்கும் ஃபிரௌன் என் தகப்பன் தான் ரப்பு. எல்லாரும் ரப்பா என்னுடைய தந்தையை தான் ஏற்றிருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப உனக்கு இன்னொரு கடவுள் இருக்கா என் தந்தையை தவிர்த்து விட்டு அப்படின்னு கேட்ட உடனே, நாம் ஆமாம், எனக்கு மட்டும் ரப்பு இல்லை, அல்லாஹ் எனக்கு மட்டும் ரப்பு இல்லை, உனக்கு ரப்பு இலாஹுக வ இலாஹு அபீக வ இலாஹு உம்மிக், உனக்கு உன்னுடைய அம்மாக்கு உன்னுடைய அத்தாக்கு, வ இலாஹி கைரஸ் வ இலாஹி சமாவாத்தி வல் அர்து, வானம் பூமி என்னெல்லாம் இருக்குதோ எல்லாத்துக்குமே ரப்பு அவன் தான், அவன் தான் ரப்பு அப்படின்ட்டு தெளிவா சொல்லிட்டாங்களாம்.
ஃபிரௌனுடைய மகளாச்சே சும்மாவா, இந்த போய் எங்கள் அத்தாட்ட சொல்கிறேன், இந்த போய் எங்கள் அத்தாட்ட சொல்லி இந்த விவகாரத்தை கொஞ்சம் இது பண்ணி விட்டுருவோம். இணையமானவர்கள் தவறாக நினச்சிக்குவானா, இங்கே இருக்கிற பெண்மணிகள் கேட்கக்கூடியவங்க சின்ன விஷயத்தை பெருசாக்கணும்னா அவங்களுக்கு அதில் ஒரு பெரிய ஒரு இன்ட்ரெஸ்ட். நம்ம பெண்மணிகள் அப்படி அல்ல, இல்லா மாஷா அல்லான்னு ஒரு சிலர்கள் நல்லவர்கள் இருக்கிறாங்க. அந்த நல்லவர்கள் நம்ம ஊரில் இருக்கிறாங்க, நிரம்பி இருக்கிறாங்க. அவங்கள தவிர்த்துட்டு சொல்கிறேன், சரிங்களா? இந்த ஒரு சின்ன விஷயத்த பெருசாக்குறதுல அவங்களுக்கு அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட். ஏட்டியா அதை கேட்டியா, அந்த வீட்டில் அப்படி, இந்த வீட்டில் இப்படி, ஏன் அவர் அது வாங்கியிருக்கிறார், ஏ இதே ஒரு இதாக இருக்கும். இப்போ 6 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் பெண்களை பிடிக்க முடியாது ரமலானுக்கு அப்புறம். ரமலான்ங்கிறதுனால ஷைத்தான் விலங்கிடப்பட்டிருக்கிறதுனால எல்லாம் நம்ம பள்ளிக்கு வந்துடுறாங்க, தராவிக்கு வந்துடுறாங்க. ரமலான் முடிஞ்சதுக்கு அப்புறம் எங்கெங்க இருப்பாங்க? ஷைத்தானுக்கு முன்னாடி. ஃபஸ்ட்டு பெரிய சைஸில் இருந்துச்சு டிவி ஷைத்தான், இப்போ ஸ்மார்ட் சைஸில் வந்துருச்சு. டிவி ஷைத்தானுக்கு முன்னாடி உட்காந்து 6 to 10 திங்கள் முதல் வெள்ளி வரைக்கும் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்னு புருஷன் வந்தாலும் தெரியாது, பக்கத்து வீட்டுக்காரன் வந்து உட்காந்து தோசை கேட்டாலும் தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு ஜோஷாக நம்மளுடைய பெண்மணி என்ன செய்கிறாங்க, விரும்பி ரசித்து அவங்களுடைய காலத்தை சுவைச்சு பார்க்குறாங்க. நம்ம சொல்ல வரக்கூடிய விஷயத்துக்கு நம்ம வந்துடுவோம். அப்ப ஃபிரௌனுடைய மகள் போய் தான் தந்தைகிட்ட சொல்றாரு, பாப்பா நீ வச்சிருக்கிறீங்களே ஒரு பணிவிடையாளி, ஒரு வேலைக்கு வச்சிருக்கிறீங்களே, அவன் என்ன உங்களை ரப்புன்னு சொல்லாம இன்னொரு ரப்பு இருக்குதுன்னு சொல்றான், என்ன விவகாரம் அப்படின்னு கேட்கிறப்ப ஃபிரௌன் ஆத்திரப்பட்டான். சும்மா சொல்லவே வேணாம், ஃபிரௌனுக்கு கோபம்னா ரொம்ப வரும், வரலாறுல எழுதுறாங்க ரொம்ப வரும். ஆத்திரப்பட்ட ஃபிரௌன் அதிர்ச்சியிலே கத்த ஆரம்பித்து விட்டான். இந்த இருக்கிற A to Z எல்லா அமைச்சர்லேருந்து மந்திரிலேருந்து எல்லாருமே என்னதான் ரப்புன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, என்னையதான் ரப்புன்னு போற்றி புகழ்றாங்க. என் வீட்டு வேலைக்காரி அவளுக்கு என்ன இன்னொரு ரப்பு என்ன தவிர்த்துட்டு அப்படின்ட்டு கோபப்பட்டு அமைச்சர்களுக்கு கட்டளையிட்டு போய் பிடிச்சிட்டு வாங்க அவளை, காவலாளிக்கு போய் கட்டளையிட்டு இழுத்துட்டு வாங்க, போய் இழுத்துட்டு வாங்க அவளை, என்னன்னு கேட்டு விசாரிச்சிருவோம். மாஷித்தாம்மா வர்றாங்க. வந்தோடனே அவங்களுக்கு 3 குழந்தைகள், 3 குழந்தைகள், பெரிய பையன், சின்ன பையன், கை குழந்தை, 3 பிள்ளைங்க. பெரிய பையனை அழைச்சிட்டு கொண்டு வந்து, இந்த பாரு மாஷிதா, வேற ரப்பு இருக்கா உனக்கு, வேற ரப்பு இருக்காமல உனக்கு, என்ன சொல்ற, உண்மையா? நாம் ஆமா.
எனக்கு மட்டும் இல்லை, உனக்கே ரப்பு அவன். வானத்திற்கும் ரப்பு தான், பூமிக்கும் அவன் ரப்பு தான், எல்லாவற்றிற்கும் படைத்து பரிபாலிக்கிறவன் அவன் ஒருத்தவன் தான், நீ அல்ல, நீ அடிமை அப்படின்னு இன்னும் கோபம் வந்துருச்சு. மூத்த மகனை என்ன செஞ்சு அழைச்சிட்டு வர வச்சு எண்ணெய் சட்டி, பெரிய எண்ணெய் சட்டி என்ன செஞ்சு ஊற்றி, எண்ணெயை ஊற்றி நல்லா கொதிக்க விட்டாங்க. காவலாளிகள் கொதிக்க விட்டுட்டாங்க. பெரிய மகனை பிடிச்சிக்கிட்ட சொல்லு, இப்ப சொல்லு, என் ரப்பு தான், நீ இல்லை, எனக்கு அவன் தான் ரப்பு, அல்லாஹத்தான் என் ரப்புன்னொன்னு அப்படியே தூக்கி எண்ணெயில போட்டாச்சு. அப்படியே வெடித்து போகிறது உடல், மூத்த மகனுடைய உடல் அப்படியே எண்ணெயில போட்டதுக்கு அப்புறம் வெடித்து செதறுகிறது. அடுத்து ரெண்டாவது பையனை பிடிச்சிட்டு, என்ன மாஷித்தா என்ன சொல்ற, நீ இல்ல ரப்பு, அல்லாஹ் தான் என் இறைவன், அல்லாஹ் தான் என் இறைவன், அல்லாஹ் உன்னையும் என்னையும் படைத்து பரிபாலிப்பது அவன் தான். ரெண்டாவது மகனையும் தூக்கி போட்டாச்சு. இப்ப ரெண்டு பிள்ளைங்களும் தான் கண்ணுக்கு எதிரே துடி துடித்து வெடித்து சின்னாபின்னமாக கொதிக்கிற எண்ணெயிலே ஷஹீதாகக்கூடிய அந்த காட்சியை கையில் இருக்கக்கூடிய குழந்தையும் மாஷித்தாவும் பார்க்கிறார்கள். அடுத்து கையில் இருக்கக்கூடிய கை குழந்தையை முடுங்குறான் ஃபிரௌன். புடுங்கி, என்ன மாஷித்தா இப்ப என்ன சொல்ற? கொஞ்சம் தடுமாறுனுச்சு, கொஞ்சம் என்னங்க தடுமாறுச்சு. கர்நாடகாவில் 56 மாணவிகள், இஸ்லாமிய மாணவிகள் ஹிஜாபு போட்டுத்தான் நாங்கள் பள்ளிக்கூடத்துக்கு வருவோம்னு போராட்டம் நடத்தினாங்க. அப்போ அந்த நேரத்தில் எஜுகேஷனா இல்லை ட்ரெஸ் கோடா, எஜுகேஷனா இல்லை ட்ரெஸ் கோடா அப்படின்னு வந்து எக்ஸாமா இல்லை ஹிஜாப் வார்னிங்கா அப்படின்னு பார்த்தா அதில் 50 பேர் கலந்துட்டாங்க. நமக்கு படிப்பு தான் முக்கியம், நமக்கு படிப்பு தான் முக்கியம், இது என்ன அப்படின்னு தூக்கி போட்டுட்டு 50 மாணவிகள், கர்நாடகாவில் நடந்தது, 50 மாணவிகள் தூக்கி போட்டுட்டு போயிட்டாங்க. மிச்சம் இருக்கிற 8 பேர் தான் நின்று போராட்டம் நடத்தினாங்க. மனசு தளரத்தானே செய்யும். அம்மை மாஷிதா அவர்கள் கொஞ்சம் இறங்கி வந்தாங்க. கொஞ்சம் இறங்கி வந்து, கை குழந்தையாச்சே, கை குழந்தையாச்சே. இப்போ இருக்கிற ஜெனரேஷனை பாருங்க, உடம்பு சரியில்லைன்னு சொன்னால் நம்ம பதறி போயிடுவோம். நம்ம குழந்தைக்கு நம்ம உடம்பு சரியில்லைன்னா சும்மாவா இருப்போம்? பதறி போயிடுவோம், பதறி போயிடுவோம். ஏன்னா நம்ம பெத்த பிள்ளையாச்சே, நம்ம விட்டுருவோமா? விட மாட்டோம், பதறுவோம்.
கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் போய் ஊசி போட்டுட்டு வாப்பான்னா 60 கிலோ 70 கிலோ 80 கிலோ எடையை தூக்கிய மனிதன் தன்னுடைய 4-5 கிலோவை தூக்குறதுக்கு அவன் என்ன பண்ணுவான்? கையை நடுங்க ஆரம்பிச்சிடும், அப்படியே விட எடுத்து போயிடுவான் மனிதன். அந்த குழந்தைக்கு போடுகிற ஊசியை பார்த்து பயப்படுகிறான், கணவன் மனைவியும் பயப்படுகிறாள். கடைசியில் என்ன செய்வாங்க ரெண்டு பேரும், என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்கன்ட்டு வீட்டில் யார் பெரியவங்க இருப்பாங்களோ அவங்க தான் போய் என்ன பண்ணுவாங்க, குழந்தைக்கு ஊசியை போட்டு கொண்டு வருவாங்க. அப்போ நம்ம குழந்தை மீது அதே பாசம் வைத்திருப்போம். அதே தான் மாஷிதா அம்மையார் அவர்களுக்கும் மனசு கொஞ்சம் இறங்குனுச்சு. என்றாலும் அந்த கை குழந்தை சொன்னதாம், அம்மா எதுக்கு பயப்படுற, என்ன அச்சம், நான் என்ன பிரிந்து விடுவேன் என்று நீ என்னை நினைக்கிறாயா? அல்ல, தைரியமா நீ ஃபிரௌன்ட்ட சொல்லு, நீ இல்லை என் ரப்பு, அவன்தான் என் ரப்பு, உன்னையும் என்னையும் எல்லாவற்றையும் சர்வ அதிகாரம் படைத்தவன் அல்லாஹ்தான் ஒரே இறைவன் என்று நீ சொல்லு, நீ சொல்லு, நான் பார்க்கிறேன். மாஷிதா அம்மையார் உறுதியோடு சொன்னார்கள், அல்லாஹு ரப்பி லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்தான் ரப்பு, நீ இல்லை. தன்னுடைய கை குழந்தையும் எடுத்து எண்ணெயில் போட்டான். அந்த குடும்பமே நானுச்சுங்க எண்ணெயில் போடப்பட்டு ஷஹீதாக ஆகியது. அல்லாஹு அக்பர். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்பொழுது இருக்கிற குழப்பமான காலகட்டத்தில் நீங்களும் நானும் யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம், எது நேரம் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். ஒரு நாள் வரும், ஒரு நாள் வரும், அந்த நாளிலே ஷஹீதாக ஆக்கப்படுவோம் நீங்களும் நானும். அப்பொழுது நம்முடைய பெண்மணிகளாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், நம் ஷஹீதாக ஆகும்போது நம்முடைய ஒரே ஒரு நோக்கம் என்ன? ஒரே ஒரு நோக்கம் என்ன? என் ஈமான், என் இஸ்லாம், என் இறைவன், என் நபி என்று நாம் மறைவதற்கு நாம் தயாராக ஆக வேண்டும். அந்த ஒரு உறுதி நம்முடைய மனதில் வர வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜுக்கு போறாங்க. அருகாமையில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இருக்கிறாங்க. எல்லா இடமும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலா வந்தார்கள். அப்படி வரும்போது ஒரு இடத்தை தாண்டி செல்லும் போது, சுவனம் என்றாலேயே அது நறுமணத்திற்கு பெயர் போன இடம், நறுமணத்திற்கு அது சிறந்த இடம். நாம் என்ன அத்தர் யூஸ் பண்றோம், நம்ம என்ன சென்ட் அடிக்கிறோம், சொர்க்கத்தில் இருக்குது நறுமணம். சுபஹானல்லாஹ், அல்லாஹ் நமக்கு அந்த நறுமணத்தை நுகரக்கூடிய பாக்கியத்தை என்றென்றும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்துக்கு நடந்து போறாங்க. அங்க போனா அதீத வாசம், அதீத நறுமணம். யா ஜிப்ராயில், மாதா மஹாதா, இது என்ன, என்ன வாசம், ரொம்ப வாசமாயிருக்கு, என்ன?
ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்களாம், யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், இந்த இடம் என்ன இடம் தெரியுமா? ஃபிரௌனுடைய காலத்திலே மாஷித்தா அம்மையார் என்ற ஒரு மாபெரும் சிறந்த பெண்மணி, தக்குவா, ஈமான், தவக்குல் என்று எல்லா கட்டத்திலும் முன்னேறிய ஒரு ஆக சிறந்த பெண்மணி வாழ்ந்தால், அவளும் அவளுடைய குழந்தைகளும், அவளும் அவளுடைய குழந்தைகளும் அடக்கப்பட்டிருக்கிற இடம் யார் ரசூலுல்லாஹ்னு சொன்னோன்னு சுப்ஹானல்லாஹ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களாம், மாஷித்தா அவர்களுடைய கபர், அவர்களுடைய குழந்தைகளுடைய கபர் சுவனத்தில் இருக்கிறது. நீங்களும் நானும் இறந்து போனால் ஒன்று பொது மடத்தில் போட்டு நம்மளை அடக்கம் பண்ணுவாங்க. நான் இறந்து போனால் தஞ்சாவூர்லேயே பாபநாசிலே ஏதோ ஒரு இடத்துல போட்டு அடக்கம் பண்ணுவாங்க. அங்கங்கே நம்மளுடைய அடக்க ஸ்தலம் இருக்கும். நம்ம ரூகுத்தான் நம்ம ரப்புட்ட போகும். ஆனால் மாஷிதா போன்று பெண்மணிகள், மாஷித்தா அம்மையாரை போன்று ஈமான், யகீன், தவக்குல், தக்குவாவோடு வாழுகிறவர்களுக்கு அல்லாஹ் தருகிற மாபெரும் வெகுமதி சுவர்க்கத்தில் அவர்களுடைய உடலை கொண்டு செல்லப்பட்டு அங்கு அவர்களுக்கு அடைக்கலம் தரப்படுகிறது. சுபஹான் அல்லாஹ், எவ்வளவு பெரிய ஒரு சிறப்பு! அல்லாஹ் அக்பர். நினைத்து பாருங்கள். அந்த ஈமான், அந்த யக்கீன் வர வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? உறுதியான ஈமான் நம்முள் வர வேண்டும் என்றால் முதலில் நாம் இறைவனிடத்திலே சரணடைய வேண்டும். எதற்கும் நம்முடைய ஈமானை விட்டுக் கொடுக்கவே கூடாது. துப்பாக்கி முனையாக இருந்தாலும், ஈட்டினுடைய முனையாக இருந்தாலும், எந்த முனையாக இருந்தாலும் என் ஈமானை நான் ஒருபோதும் இழக்க மாட்டேன் என்ற யக்கீன் நம்முள் வந்துவிட்டது என்று சொன்னால், அல்லாஹ் அக்பர், மாஷித்தா அம்மையாரை போன்று நாமும் வாழ்வோம் என்பதிலே எந்தவித சந்தேகமும் இல்லை. இன்ஷா அல்லாஹ் வாழ்வோமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முன் வாழ்ந்த சமுதாயத்தினர்களிலே இவர்களெல்லாம் தக்குவாவோடு, தவக்குலோடு, ஈமான் யக்கீனோடு வாழ்ந்து அல்லாஹினிடத்திலே மிக பெரும் பேர் பெற்றவர்களாக பேர் எடுத்தார்களோ அவ்வன அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் அல்லாஹ் என்னையும் ஆக்கியருள் பாலிப்பானாக. உலகில் வாழக்கூடிய முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் என அத்துணை பேருக்கும் அல்லாஹ் அந்த பாக்கியத்தை தருவானாக. மிகப்பெரிய சிறப்பாக இருக்கக்கூடிய இறைவனுடைய ரிதா மற்றும் லிகாவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் உலகெங்கும் வாழக்கூடிய முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் என அத்துணை பேருக்கும் தருவானாக. இந்த இடத்திலே நான், இந்த நேரத்திலே நான் குறிப்பாக பலஸ்தீன மக்களுக்காக வேண்டி நான் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். யா அல்லாஹ், பலஸ்தீன மக்களின் மீது நீ இரக்கம் காட்டுவாயாக. இஸ்ரேல மக்களின் மீது நீ கோபத்தை இறக்கி பலஸ்தீன மக்களின் மீது நீ இரக்கம் காட்டுவாயாக. யா அல்லாஹ், பலஸ்தீன மக்களின் மீது நீ சுதந்திர காற்றை நீ சுவாசிக்கச் செய்வாயாக. யா அல்லாஹ், பலஸ்தீன மக்களின் மீது நீ பரக்கத்தையும் இரஹமத்தையும் எல்லா விதமான அருள் பார்வைகள் கருணைகளையும் நீ இறக்கி அவர்களை சுவர்க்கத்தினுடைய சுவன புறாவாக பூஞ்சோலையாக அவர்களை நீ ஆக்கி தருவாயாக. யா அல்லாஹ், எங்களை விட எங்களுடைய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய நல்ல விஷயங்களை கேட்டிருக்கிறார்கள். எனவே எதையெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டு பெற்றார்களோ அவன் அனைத்து விதமான நலவுகளையும் தந்து தீங்களை விட்டெல்லாம் எங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு தேடினார்களோ அவன் எல்லா விதமான ஷர்ரான பலா முசீபத்துகள் ஆபத்துகள் ஃபித்னாத்துகளை விட்டும் அல்லாஹுவே எங்கள் அனைவர்களையும் பாதுகாப்பாயாக. முழுமையான முஸ்லிமாக ஈமான் யகீனுடன் தவக்குல் தக்குவாவுடன் வாழக்கூடிய நசீபை எங்களுக்கு என்றென்றும் தருவாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.